வணக்கம். நான் அனலைதீவு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் ஜோன் பொஸ்கோ குட்டிமாமா கதைக்கிறேன். நாங்கள் நேற்று 30ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் எமது கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே ரோலர்கள் கிடந்து ஒவ்வொரு நாளும் எங்களோட தொழிலாளிகள் என்ற வலைகளை அடித்து சேதமாக்குறார்கள் என்று அறிந்திருந்து நேற்று இரவு திடீரென்று நாங்கள் அதை ஒரு நேரடியாக கண்காணித்து அவர்களுக்குரிய நடைமுறையை செய்வோம் என்று போன இடத்திலே எங்களோட கரையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளேயே குருநகர் ரோலர்கள் உட்பட ஊராத்துறை ரோலர்கள் தொடர்ந்து 6 ரோலர்களை நாங்கள் இனங்கண்டு அவர்களுடைய வீடியோக்கள் அவருடைய நம்பர் எல்லாம் எடுத்து நாங்கள் தேவைப்பட்ட இடங்களுக்கு அனுப்பியுள்ளோம். அதிலும் ஊராத்துறையைச் சேர்ந்த ரோலர் 3 ரோலர்கள் இரவு நாங்கள் அந்த அவையை பிடித்து அந்த நம்பர்களை எடுக்கச் சென்ற வேளையில் எங்களுக்கு தாக்குதல் ஒன்றை ஏற்படுத்தினார்கள். தடிகளால் அடித்தும் மற்றது தங்களோட ரோலரால் கொண்டாந்து எங்களோட போட்டுக்கு இடித்து எங்களை சாக்காற்ற முடிவாகத்தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்களோட புத்தியால் நாங்கள் தப்பிட்டோம்னு நினைக்கிறோம். அப்போ அடித்து போட்டுக்கும் சேதப்படுத்தி இன்ஜினையும் கடலில் விழுத்தி பின்பு நாங்கள் அதை விட்டு வந்தோம். நாங்கள் அப்போ எழுவதீவு சேர்ந்த நபர்களாம் அவர்கள் இப்போ எழுவதீவு சங்கத்தில் இல்லை என்று சொல்லப்படுகிறது எழுவதீவு சங்கம் மூலம். ஆனால் அவர்கள் எழுவதீவை சேர்ந்த பூர்வீகமாக எழுவதீவாக்கள்தான். அதில் ஒரு ஆள் மட்டும் எழுவதீவு சங்கத்தில் அங்கத்தவராக இருக்கிறார் என்று நாங்கள் அறிந்துள்ளோம். இந்தியாக்காரன் வந்து எங்களோட போட்டுகளை இடிக்கிறான் என்று தான் நாங்கள் கேள்விப்படுறோம். ஆனால் எங்களோட ஊரை எங்களோட நாட்டுக்காரன் அதுவும் எங்களோட பக்கத்து ஊரவன் வந்து எங்களை அடித்து சாக்காட்டத்தான் போகிறான் என்றால் இதுக்கு பிறகு நாங்கள் பொறுத்தே இருக்கிறாது. நாங்கள் அந்த தொழிலை என்ன விதப்பட்டும் நாங்கள் செத்தாலும் பரவாயில்லைன்னு அந்த தொழிலை ஃபுல்லாக நிப்பாட்டத்தான் நாங்கள் பேத்தணித்து கொண்டிருக்கின்றோம். அதை நடத்துகிற ஆட்களுக்கு தான் நாங்கள் அதை தெரியப்படுத்துகிறோம். நாங்கள் எப்படி நிப்பாட்டுவோம்? கட்டாயம் நிப்பாட்டியாவோம். நாங்கள் எவ்வளவோ தொடர்ந்து தொடர்ந்து எவ்வளோத்தையோ நஷ்டத்தை நாங்கள் அனுபவித்து விட்டோம். குருநகர்காரர் இங்கே இருந்து யாழ்ப்பாணம் இருந்து ஊராத்துறைக்கு வந்து ரோலர் தொழில் செய்கிறார்கள் என்றால் நாங்கள் செய்த பாவமாகத்தான் இருக்கும். அது உண்மையிலே நாங்கள் முதலிருந்த அரசாங்கங்களிடம் எல்லாம் கொடுத்தோம். எந்த ஒரு முடிவும் இல்லை. எங்களோட வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது எத்தனை முழு உயர் அதிகாரிகளுக்கும் கடிதம் மூலம் தெரிவித்தோம், நேரடியாக கூட்டங்கள் மூலம் அறிவித்தோம். எந்த ஒரு மாற்றமும் எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஆனபடியைத்தான் நாங்கள் இந்த முறை அரசாங்கம் மாறியதோடு நாங்கள் புதிதாக வந்த ஆளுநரிடம் எங்களுடைய கடிதம் ஒன்றை ஒப்படைத்திருக்கின்றோம். அதே மாதிரி எங்களுடைய ஊராத்துறை பிரதேச செயலருக்கும் ஒரு கடிதம் ஒப்படைத்திருக்கின்றோம். எங்களுடைய மீன்பிடி உதவி பணிப்பாளர் அவர்களுக்கும் ஒரு கடிதம் ஒப்படைக்கிறோம். இனியாவது நீங்கள் அதை கருத்தில் கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றி தருவீங்கள் என்று நாங்கள் முற்றுமுழுதாக நம்புகிறோம். அதை விட நாங்கள் அனலைதீவு தான் இருக்கிறோம். ஆனால் எழுவதீவுக்கும் அனலைதீவுக்கும் ஒரே இறங்கு தான் இருக்கின்றது. அதில் உணர்ந்து குருநகரிலிருந்து வந்து முழு ரோலரையும் அங்கே கட்டி நாங்கள் போக்குவரத்துக்கு மிக மிக இடைந்தால் நாங்கள் நேரடியாகவே அதை எத்தனையோ அதிகாரம் கொண்டு நேரடியாக காட்டினோம். அவர்கள் இந்த மதிப்பீடு என்னென்றால் அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்கணுமெண்டா அவன் ஆவச மொழி அவர்கள் அந்த இடத்தை விட்டு அகற்றணுமென்று எந்த ஒரு அதிகாரியும் நினைக்கவில்லை. எங்களை கூப்பிட்டு கேட்கிறார்கள், இந்த இடத்துல இல்லாட்டி இந்த இடத்துல கட்டட்டும், உங்களுக்கு இடைஞ்சல் இல்லை தானே. எங்களுக்கு கடலுக்கு இடைஞ்சலும் ரோட்டுக்கு இடைஞ்சல். நீங்கள் வேணுமெண்டா இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் காலமை செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து வியாழக்கிழமை வந்து 8 மணியிலிருந்து 9 மணி மட்டும் அதில் நின்று பாருங்கள். நீங்கள் வார வாகனம் கூடி பாலத்துக்கு கொண்டு வர இல்லாமல் நடந்து தான் வார உங்களுக்கும் அந்த நிலைமான் ஏற்படும். இனி அதை விட நாங்கள் இதை கதைத்தவுடன் எங்களுக்கு கொலை மிரட்டல், நீங்கள் 7 மணி யாழ்ப்பாணம் வாங்க பார்ப்போம், இதுதான் அவங்களோட கதை.
இன்றைக்கு இது சம்மந்தமாக போலீஸில் முறைப்பாடு செய்தீங்க?
நாங்கள் இன்னும் பொலிசு நாங்கள் இப்போ ஊராத்துறை பிரதேசத்துக்கு போனாங்கள். அவங்களுக்கு சொல்லியிருக்கிறா, அவன் 3 ஊராத்துறை 3 ரோலர்காரரையும் கூப்பிட்டு தான் கதைச்சிட்டு உங்களுக்கு ஒரு முடிவு செய்யணும். எனக்கு இப்போ ஒரு மணத்தியாளுக்கு ஒரு போன் டிஎஸ் எடுத்தவ அவங்களுக்கு சொல்லியிருக்கிறா, தான் அவைய கூப்பிட்டு கதைச்சதென்றும் அவ சொல்லியிருக்கணும் ரோலரை மடியை வெட்டி விட்டுட்டு வந்த நாங்கள் நாங்கள் எந்த ஒரு மடியும் வெட்டே இல்லையாங்க. அவர்கள் அந்த அவையின் எல்லைக்கு அங்கால கொண்ட மடியை விட்டுட்டு அவை வந்துடமோ தெரியலை. நாங்கள் மடி ஒன்றும் வெட்டவும் இல்லை. நாங்கள் மடி வெட்டப்பட்டிருந்தால் எங்களோட பதவியில் இருந்திருக்கும். நாங்கள் எந்த ஒரு இதுவும் அதுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் செய்யவில்லை. அவர்களை நாங்கள் வியாழக்கிழமை திருப்பி கூப்பிட்டு விசாரிப்பதாக எங்களுக்கு சொல்லி அதுக்கு பிறகு நாங்கள் போலீஸுக்கு சட்ட நடவடிக்கை தான் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். நன்றி.
வணக்கம். என்னுடைய பெயர் ஜேசுதாசன் ஜே ஸ்டெனிஸ்லஸ். நான் எழுவதிய கடத்தொழிலாளர். இந்த உள்ளூர் ரோலர் படகால கிட்டத்தட்ட எனக்கே இப்போ இந்த வருஷத்துக்கு மாத்திரம் 3 தொடக்கம் 4 தடவை எனக்கு விலை வெட்டப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நான் ஹியூமன் ரைட்ஸிலும் வழக்கு போட்டு நான் போட்டும் அங்கும் வந்து இவர் எங்களோட ஏடிக்கு தான் போட்டு நான் ஏடி சுதாகரனுக்கு சுதாகரன் வந்து சொன்னது எங்களுக்கு இலங்கையில் உள்ளூர் இழுவைப்படகு தடை செய்யப்பட்டிருக்கு.
தடை செய்யப்பட்டதுக்கு அனுமதி கொடுத்தது ஆறு. இதுக்கு உண்மையில் ரோலரால் எங்களோட வளம் அழியுது கட்டை. நாங்கள் இந்தியாக்காரனை மாத்திரம் அடிக்கான்னு சொல்லிடலாம். இதுக்கும் அதுக்கும் ஒரே சேதம் தான் எங்களுக்கு, ரெண்டும் சேதம் தான். எப்படி பார்த்தாலும் கடல் வளத்துக்கும் சேதம், எங்கள் மக்களுக்கும் சேதமான தொழில். இதோட இதால் பாதிக்கப்படுறது முழுக்க இந்த நாங்கள் வந்து பாரம்பரிய தொழிலை மேற்கொள்கிற தொழிலாளிகளுடைய தொழில்கள் முழுக்க பாதிக்கப்படுத்தப்பட்ட. அதோடு இப்போ ஏற்கனவே கடத்தொழிலாளர் அனலைதீவு கடத்தொழிலாளர் சங்க தலைவர் கூறியிருக்கிறார் உங்களுக்கு கருத்துக்களை. நிறைய இதில் நாங்கள் இது வரைக்கும் நிறைய தரம் ஊராத்திர சமாசத்திலிருந்து நாங்கள் சமாச தலைவர் செயலாளர் எல்லாருமே இத்தனை கடிதங்கள் எழுதி கொண்டு போய் எல்லா அதிகாரிகளும் கொடுத்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. கடுகளவு நடவடிக்கை கூட இது வரைக்கும் எடுக்கப்படவில்லை. மக்கள் போகிறதுக்கு கூட பாதை விடாமலுக்கு இறால் பட்டியல் அடுக்கி அதில் அவை ஒரு நாளைக்கு அதில் வந்து நிற்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் தெரியும். அதில் அவை நிற்கிற இதுகளையும் மக்கள் அதில் புகழாமா வரலாமா, மக்கள் பிரயாணம் செய்யலாமான்னு சொல்லி பஸ் கூட வந்தால் பிரயாணிகள் பஸ் வந்தால் கூட உள்ளே விடியணும் இல்லை போக. அதை கூட இடத்துல நிப்பாட்டி மக்கள் இங்கேருந்து லோஞ்சிக்கு நடந்து போக வேண்டியிருக்கு. லோஞ்சி அணையிறதுக்கு இடம் இல்லை. எல்லாம் குறுக்க ஒரு கொண்டு ரோலரை கட்டி வச்சுக்கணும். எங்களுக்கு முடிவு அங்கேருந்து ரோலர் முழுக்க எடுக்கப்பட்டு அவையே அவையன்ற இடத்துல அவையவே கட்டணும் ரோலரை. இப்போ எங்களை நாங்கள் வேறு இடத்துல கொண்டே கட்ட எந்த அதிகாரியும் அனுமதிக்க மாட்டோம். அதே ரோலரை மாத்திரம் கொண்டு வந்து எங்கள் இடத்துல கட்டி எங்களை போக்குவரத்துகளையும் எங்களை தொழில்களையும் அழிக்கிற அளவுக்கு தான் இப்போ அதால் இப்போ எங்களுக்கு புதிய அரசாங்கம் வந்திருக்கு, புதிய கவர்னர் வந்திருக்கிறார். கட்டாயம் இது நாங்களுடைய கவர்னரை சந்திச்சிருக்கோம். இது சம்பந்தமாக அவர் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறார். அதை நாங்கள் 100% நம்புகிறோம் நாங்கள். என்று அவர் அப்படி தான் எங்களோட சொல்லியிருக்கிறார். கட்டாயம் அதன்படி நடக்குமென்ற நம்பிக்கையில் நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு செல்கிறோம். ஆனால் இதே இண்டையிலேருந்து இனிமேல் இந்த ரோலரை இல்லாமலுக்கு முற்றா நிப்பாட்டுறதான் எங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு நாட்டின் சட்டத்துக்கு அமைய நீங்கள் செய்யுங்க.
நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு.
நாங்கள் சட்டம் போடல, நாட்டில் ஜனாதிபதியால் போட்டிருக்கிற சட்டத்தின்படி நீங்கள் செய்யுங்க. நாங்கள் சட்டம் போடல, அவையின் சட்டத்தின்படி அதை செய்தால் மக்களுக்கு சந்தோஷம் அதில். ஓகே.
சரியா.
வணக்கம். என்னுடைய பேரான அன்னராசா, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் ஊர்காவற்துறை பிரதேச கடற்தொழிலாளர்கள் கடந்த 2 வருடங்களாக மிகப்பெரிய பாதிப்புக்கும் சொல்லண்ணா துயரத்தையும் எதிர்கொண்ட கடற்தொழிலாளர்கள் 9ஆம் மாதம் 21ஆம் தேதிக்கு பிற்பாடு ஒரு நம்பிக்கையும் மூச்சும் விட்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் 21க்கு முன்பிருந்த அதிகாரிகளினால் ஊர்காவற்துறை கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் திட்டமிட்டு அளிக்கப்பட்டதும் சட்டவிரோத தொழிலை அங்கீகரித்த அதிகாரிகளாக செயல்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிப்பிலே இருந்து 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன், கடற்தொழில் நீரிய வள திணைக்கள உதவி பணிப்பாளர், மனித உரிமை ஆணைக்குழு, வடக்கு மாகாண ஆளுநர் அம்மணி ஆகியோருக்கு மகஜர் கொடுத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத அதிகாரிகளாக ஊர்காவற்றுறை கடற்தொழிலாளர்களை புறந்தள்ளி செயல்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரமும் கடல் வளமும் அளிக்கப்பட்டிருக்கின்றது. செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு புதிதாக வந்த ஆளுநர் அவர்களிடம் இந்த வடக்கிலே இந்த சட்டவிரோத செயல்பாட்டையும் இந்த அதிகாரிகளின் அனுசரணையோடு நடைபெறுகிற சட்டவிரோத செயல்பாட்டை கட்டுப்படுத்தி எங்களுடைய கடற்சூழலையும் எங்களுடைய கடல் வளத்தையும் கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதிய ஆளுநரிடம் நாங்கள் அனலைதீவு, எழுவைதீவு ஊர்காவற்றையைச் சேர்ந்த மீனவ அமைப்புகளும் மீனவர்களும் மகஜரை கையளித்திருக்கின்றோம். அவர் அது தொடர்பாக சாதகமாக பரிசீலித்து எங்களுடைய பிரச்சனையை தீர்க்க முனைவதாக கூறியிருக்கிறார். அதே போன்றுதான் இன்றைய தினம் ஆளுநர் அலுவலகத்தில் நின்று ஆளுநர் ஊடாக நாங்கள் விடுகிறது இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு வடக்கிலே கடல் தொழிலிலே சட்டவிரோதமான செயல்பாடும் முறையற்ற செயல்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதை ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து, அனுரகுமார திசாநாயக்கா கவனத்தில் எடுத்து, வடக்கு கடற்தொழிலாளர்களும் இந்த அதிகாரிகளால் வஞ்சிக்கப்பட்ட மக்களாக நாங்கள் இருக்கிறோம், அதை புலன் விசாரணை செய்ய வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தயவான கோரிக்கையாக வடக்கிலே இருக்கின்ற 50,000 குடும்பங்களை பிரதிநிதிப்படுத்துகிற 2 லட்சம் மக்கள் சார்பாக நாங்கள் விடுகிறோம். எனவே சட்டவிரோத தொழிலும் எங்களுடைய கடல் சூழலும் பாதுகாக்கும் வரை நாங்கள் போராடுவோம். அதற்கு புதிய அரசாங்கம் எங்களுடைய சூழலையும் கடலையும் பாதுகாத்து நாங்கள் ஆளக்கூடிய நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் இன்று இருக்கின்றோம். நன்றி.